அந்த சில தலைவர்களின் ஒரு தலைவர் தான் மதியம் பொறுக்கையை விட்டு இயற்கை இயற்கை தலைவர் கொஞ்சம் தெரிய வந்தேன் இதை நான் என்னமோ நினச்சி பேச வேண்டிய நான் தலைமையை தாங்கியிருக்கிறேன் இந்த பூரா எல்லாேரையும் நான் வரவேற்க பேசணும் ஆனா இப்போ அதை புரிய நேரம் வரையில அண்ணன் எனக்கு இருக்குது ஒண்ணு மட்டும் ஏன் அவரை நேசிக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு ஏன்னால் அவர் இவ்வளோலாம் பேசுறாங்க எனக்கு ஒன்னே ஒன்று தான் அவர் மேலே ரொம்ப ஆரம்பத்துல ரொம்ப பிடிச்சது என்னன்னா ஒரு கூட்டம் கூட்டினாருங்க ஐயாயிரம் பேரை திரட்டினாரு அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு யார் செஞ்சிருக்கிறார் அவங்க அப்பா தொல்காப்பி என்ன மாத்தினாரு அந்த பக்கத்தில் இருக்கிறாரு பாருங்க அவர் பேரு ஒரிஜினல் பேரு எனக்கு என்ன தெரியாது வழி அரசு அதே மாதிரி நீங்க சோர் விளம்பரம் எல்லாம் பாருங்க எங்க பார்த்தாலும் ரமேஜ் குமேஜி அமே இவன் என்னென்னமா இருக்கும் ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க சிந்தனை செல்வன் வன்னிய அரசு சிற்பி என்னென்னமா அத்தனை தூய தமிழ் அதனால தான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு அவர் உண்மையை தான் பேசுவார் பெரும்பாலும் உண்மையை பேசுவாரு அவர் எதையும் பேசாது உண்மையில் கிடையாது அவர் பாராளுமன்றத்தில் பேசுறா பாத்தீங்களா அத்தனைக்கு ஆவலம் இருக்கும் யாரும் பதில் சொல்ல முடியாது இப்ப நான் கூட இந்த சில கருத்துகள் சொல்லலாம் நினைச்சேன் ஆனா அவர் பணி இருக்கிறதால என்னால சொல்ல முடியவில்லை அதனால அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தா அதுல நான் அறிவியல் பத்தி சில ஏன்னா அவர் பேசுறதுல அறிவியல் சம்பந்தம் பேசுவாரு அவர் சொல்ற ஒவ்வொன்றும் அந்த திராவிடத்தை பத்தியோ தமிழ் தேசிய பத்தியோ திராவிட கருத்தியும் சொல்லுவாரு அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுறாரு இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்துல பாருங்க ஒரு மத்திய அமைச்சர் சொல்லி இருக்கிறாங்க ஏன் முனியூர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் கண்டுபிடிச்சிருக்காரு ஏன்னா பதினோரு ஆயிரத்துக்கு மேல போனா சுவாசிக்க முடியாதுங்க அது இங்கேயே நிறைய பேர் ஆக்சிஜன் இதை தான் சுபாச்சு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் யாராச்சும் ஆனத்துல பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாம இல்ல அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கயா இருக்குதா சரி அதை முழுக்க அவருக்கு பணி நிறைய இருக்குது இருந்தாலே ஒரு நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னாரு சார் உன்னே மட்டும் சொல்றேன் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் தலைவர்களை கொடுத்தா உறுப்பினர்களை கொடுத்தா இந்த திரையுலக சங்கங்கள்லாம் நிறைய விஷயங்கள் செதறி சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சாங்க இப்படிங்கும்போது எங்க ஒற்றுமை வருது சொல்லுங்க நம்ம என்ன செய்யறது அநியாயம் நடக்குது கமலக்கண்ண சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது யாரு காப்பாற்றுறது அரசியல்வாதி வாங்க நம்மளுக்கு இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு காட்சிக்கு அறுபதாயிரம் ரூபா ஆகுது இதை கொடுக்காதீங்கன்னா கேட்டுவாங்களா சம்பளத்தை குறைச்செல்லாம் குறைச்சி கொடுத்துருவாங்களா இங்க நூறு கோடி அடுத்த நூத்தி இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறேன் நீங்க கொடுக்கணும் அதை பிளாக்ல கொடுக்குறேன் இது நடைமுறை இதா போய் அவர் திருமாவளவனோ இல்ல முதல்வர் அவர்களோ இல்லது துணை முதல்வர்களோ திருத்துவாங்களா கலைவுல தெரிந்து வந்தவங்கதான் எப்படி கேட்பாங்க இது நம்ம தான் முதல் தெரிஞ்சவங்க பணம் ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில் துறையின் நல்லா இருக்கும் நம்ம பணம் வாங்கக்கூடாது மாலைகள் வாங்கறத வச்சு விட்டுருங்க ஒரு தயாரிப்பாளர் யாரு பணம் கொடுத்து நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போறோம் இது எங்க போய் சொல்றது சொல்லுங்க இப்ப சமீபத்துல இப்ப பாத்துருக்கீங்க எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது நீங்க திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்தில் நீங்க பாத்துருப்பீங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க விளாண்டுகிட்டு இருக்கோம் இளைஞர்கள் பேசிட்டு இருப்பாங்க சீட்டாடி இருப்பாங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அத கொண்டு போய் டிவி இதுல விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது அந்த விற்கிறதுல சண்டை இந்த திருமணத்தை நீங்க விற்கிறீங்களே நாளை எதை நீங்க விற்க மாட்டீங்க எவ்வளவு கொடுக்குறோம் இது நம்ம எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் முதல் நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது நாங்க ஒரே ஊரெல்லாம் எழுப்பிச்சு ஊரம் எங்களுக்கு எனக்கு திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பா செய்வாங்க நம்ம முதல்வர் செய்வாரு துணை அவங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு நான் ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன் நீங்க எப்பயும் கூட துணையா இருக்கணும் ஏன்னா நீ அவங்களால தமிழ் இளம் காக்க முடியும் ஒளி காக்க முடியும் திராவிட தேசிய உற்றுங்க அது வேற அவர் பிரச்சனை வேற அது எல்லாரும் உட்கார்ந்து பேச வேண்டியது சும்மா குழப்பிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் ஒண்ணுதாங்க தெலுங்கான வட்டி விட்டுற முடியுமா என் தெ நம்ம தமிழ் இருந்து பிறந்தவங்க தெலுங்கு எல்லாம் பேசுங்க பாருங்க தெலுங்கு பிரிச்சு பாருங்க

நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தான் தண்ணி கலப்பு நாட்டி ஒண்ணு இல்லை அது மாற்றம் அதனால இதெல்லாம் ஒரு விரிவான இது இங்க சொல்றதுக்கு இல்ல அதனால இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பத்தி சொல்ல மாட்டேன்ட்டேன் இந்த தம்பி நம்ம சங்க சங்கடா மெம்பரா இருக்கிறாரு ஆனா ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு அழகான ஒழிப்பு அது நான் ரசியை பார்த்தேன் ஏன்னா நாங்கள் தான் நிறைய படம் நானும் படம் எடுத்துக்கிட்டே ரசிதான் பட்ஜெட்ல எனக்கு ஓரளவு அளவுக்குல என்னென்ன கேமரா யூஸ் பண்ணி எல்லாம் எனக்கு தெரியும் ஆனா உண்மையில அழகான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாமே நியூஸ் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அத கூட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம் எத்தனையோ பேர்த்த சொன்னேன் ஏன் வயசுக்கேற்ற கேரக்டரை பண்ணுவீங்க அப்படின்னா கேட்க மாட்டேன் நான் நாற்பத்தஞ்சு வயசுல ஹீரோவான் நடிக்கிறான் நாற்பது ஹீரோ நடிக்கிறான் ரஜினி நடிக்கிற போய் நடிக்கவா நானே ஜமீன் கோட்டைன்ற படத்துல ஹீரோன் வச்சு பெரிய வெச்சு அந்த படம் ஆனா நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன் ஏன்னா எனக்கு அப்படி வயசு நாற்பத்தி நாலு ஏன்னா நாற்பத்தி நாலு போய் அப்புறம் நம்ம டான்ஸ் ஆடுறது பொண்ணை போய் தொடதுன்னு தொடங்க இல்லை ஹீரோயின் ஒரே ஒரு இடத்துல நான் டார்கெட் கேட்டுவான் அவளைதான் அதுக்கு ஏற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சேன் என்ன இடம் எந்த கேரக்டர் யாரு யாரை செய்யுது எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும் அது மாதிரி இந்த படத்துல இது கா காதல் படம் காதல் மலர்ன்ற படம் நல்ல ஆளுநர் போட்டுக்கிறாங்க ஹீரோ நல்லா இருக்கிறாரு ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்குது இத என் நெஞ்சு பொறுக்குதெல்லாம் நெஞ்சு ஆனந்தமாக இருக்குது தம்பி அசோசியேஷன் வந்தாரு வந்தாரு பொருளியும் வந்தாருலாம் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிற முரளி முரளியும் வந்தாரு வந்து பேசலாம் தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது இதனால இதை பார்த்து கொடுங்க சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன் அதுக்கு நடந்து அவருடைய பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இந்த காலத்தில் வந்து இருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் நடிகர்கள் நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்து பெறு நன்றி வணக்கம்